பத்தாம் வகுப்பு அளவியல் Mensuration பார்க்குறோம். எடுத்துக்காட்டு சம் ஏழு புள்ளி எட்டு. ஒரு கோளத்தின் புறப்பரப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் எனில் விட்டம் காண்க. பாருங்க, ஒரு கோளத்தின் புறப்பரப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் எனில் விட்டம் காண்க. அதனோட விட்டத்தை காக்க சொல்றாங்க. ஓகேவா? இப்போ கோலம் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து கோ வட்டம் போல இருக்கும், ஆனால் கோலம் தான் இது. ஓகேவா? அசிம் தான். ஓகேவா? ஒரு கோளத்தின் புறப்பரப்பு, அப்போ புறப்பரப்பு தான் நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. புறப்பரப்பு தான் நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. எவ்வளோ கொடுத்துறாங்க? நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ கோளத்துடைய புறப்பரப்பு ஃபார்முலா என்ன தெரியும்? ஏன்னா வேல்யூ வந்து கொடுக்கல. ஒரு வேளை அவங்க வந்து ஆரமாவோ இல்லை விட்டமாவோ அப்படி என்ன கொடுத்தா பரவாயில்ல. அவங்க என்ன சொல்றாங்க, புறப்பரப்பே கொடுத்துட்டாங்க நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர்னா நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர். அப்போ புறப்பரப்புடைய ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும். கோளத்தோடைய புறப்பரப்பு ஃபார்முலா என்ன அப்படின்னா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். அப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு. அவங்க என்ன கேட்குறாங்க? விட்டம் கேட்குறாங்க. அப்போ ஆரத்தை ரெண்டால பிறகுனா விட்டம், அதானா? ஆறுன்றது இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு பக்கம் வரது ஆரம். அப்போ ரெண்டு பக்கமும் சேர்த்தா விட்டம். இதான் ஃபுல்லாக டி தான். ஓகேவா? அப்போ ஒரு பக்கம் ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சா ரெண்டால பெருக்குனாக்கா டி கிடச்சிரும். அதான் அதனோட வேல்யூவே. அப்போ பாருங்க, four pi r square into நூற்றி ஐம்பத்தி நாலு ஈக்குவல் டு நூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ நாலுக்கு அப்படியே வச்சுங்க நாலு, பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரோட ஸ்கொயர் அப்படியே ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுங்க நூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ இங்கே இருக்கிற வேல்யூ ஃபுல்லாக அந்த பக்கம் கொண்டு போங்க. அப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு இன்ட்டு ஏழு பை இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாலு இருக்குது. அப்போ இந்த பக்கம் தான் ஒன்று பை நாலு. அப்போ இங்கே என்ன இருக்குது? ஆர் ஸ்கொயர் மட்டும் தான் இருக்குது. சரிதானா? இதை சால்வ் பண்ணிங்கன்னா என்ன ஒரு ஆன்சர் கேட்டீங்கன்னா ஏழு வருது. ஆரோட வேல்யூ வந்து ஏழு பை ரெண்டுன்னு வருது. ஓகேவா? அப்போ டியோட வேல்யூன்னு வரும்போது டியோட வேல்யூன்னு பார்க்கும்போது என்ன வருதுன்னா டினா என்ன அர்த்தம்? ஆறை வந்து ரெண்டாவது பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு ஆரோட வேல்யூ என்னது? ஏழு பை ரெண்டு. ஏழு பை ரெண்டு. அப்போ ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா ஏழு வரும். அப்போ அப்போ டியோட வேல்யூ என்னது? ஏழு தான் ஆன்சர். புரியுதுங்களா? சால்வ் பண்ணாக்கா இங்கே ஏழு பை ரெண்டு தான் வரும். ஏன்னா ஆறு ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஆறுன்னு வரும்போது ஏழு பை ரெண்டாக வரும். புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி கண்டுபிடிச்சா ரெண்டாவது பெருக்கணும். அப்போ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஏழு வரும். அப்போ டியோட வேல்யூ வந்து ஏழுன்னு வரும். புரியுதுங்களா? சால்வ் பண்ணால் டைம் அதான், வேற ஒன்றும் இல்லை, சுருக்கத்துக்காக தான் அப்படியே போட்டாச்சு ஆன்சர். சரி, நான் சால்வ் பண்ணி பாருங்கள். வேணா இதை சால்வ் பண்ணால் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கணக்கு பார்க்கலாமா? Thank you.